அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் மாதம் நம்ம எதுக்காக நோன்பு வைக்கிறோம்? பசியுடைய கொடுமையை பணம் படைத்தவர்கள் உணர வேண்டும்ங்கிறதுக்காகவா, இல்ல நோன்பு வைக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் ஏற்படும்ங்கிறதுக்காகவா? என்ன காரணத்துக்காக நம்ம நோன்பு வைக்கிறோம் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய இஸ்லாமியர்களுக்கு இந்த ரமலான் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்திருக்கும். ஆனா சிலர் புதுசா நம்மளுடைய மார்க்கத்துக்கு கன்வெர்ட் ஆனவங்க, நான் முஸ்லிம்ஸ் வந்து நம்மளுடைய மார்க்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சந்தேகத்துக்கு உண்டான விளக்கம் வந்து அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கறத இன்ஷா நாங்க நம்புறோம். சோ அது சம்பந்தமான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்றீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும் இன்ஷா அல்லாஹ். இப்ப நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்டான இந்த ரமலான் நோன்பு வைக்கிறது பசியினுடைய கொடுமையை பணம் படைத்தவர்கள் உணர வேண்டுங்கிறதுக்காக தான் நோன்பு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில மக்களுடைய கருத்தும் இருக்கு. சிலர் அப்படி சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. அதாவது இந்த பசியுடைய கொடுமையை நம்ம உணரணும், அப்பதான் பசியுடைய அருமை நமக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. அது உண்மையா, அதுதான் காரணமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, பசியை உணர்வது தான் காரணம்னு சொல்லிட்டு அல்லாஹ்வும் சொல்லல, அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லல. இது வந்து மத்தவங்களுடைய கற்பனையினால வந்த வார்த்தைகள் தான். பசியை உணர்றது தான் காரணம் அப்படின்னு சொல்லி இருந்தாக்கா, பசியை உணர்வது தான் காரணம் அப்படிங்கிறது உண்மையாகவே இருந்துச்சு அப்படின்னாக்கா, இது வந்து இந்த நோன்பு கடமைங்கிறது வந்து செல்வந்தர்களுக்கு மட்டும்தான், அதாவது பணம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த நோன்பு கடமையாகப்பட்டிருக்கும். எப்பொழுதுமே பசியிலேயே வாழ்றவங்களுக்கு நோன்பு கடமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கும். ஆனா நம்மளுடைய மார்க்கத்துல இந்த நோன்புங்கிறது வந்து பணக்காரர்கள், ஏழை இந்த மாதிரியான பிரிச்சு யாருக்கும் எந்த ஒரு சட்டத்தையும் விதிக்கல. சோ பசியுடைய கொடுமையை உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டுருச்சுன்னு சொல்றது எல்லாமே சரியான ஒரு கருத்து கிடையாது. மேலும் பணக்காரர்கள் கூட நோன்பு நோட்காமலேயே பசியுடைய கொடுமையை உணர்ந்துதான் இருக்கிறாங்க. சோ அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னாக்கா, சிலர் சொல்லுவாங்க நோன்பு வைக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதனால கூட நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. இது உண்மையான்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, நோன்பு வைக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹும் கூறல, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லல. இப்போ இந்த கருத்துப்படியே பார்த்தோம் அப்படின்னாக்கா, நோன்பு வைக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் ஏற்படும்னாக்கா நோயாளிகள் தான் அவசியமாக இந்த நோன்பை வைக்கணும். ஆனா அப்பதான் அவங்களுடைய நோய் குணமாகும். ஆனா அல்லாஹ் தஆலா என்ன சொல்லியிருக்கான், நோயாளிகளுக்கு வந்து நோன்பு கடமை கிடையாது, அவங்களுடைய நோய் குணமானதுக்கு பிறகு அவங்க விடுபட்டு போன நோன்பை வைக்கலாம்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான். சோ இதுல இருந்து என்ன ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, இப்ப நோயாளிகளுக்கு தான் ஆரோக்கியம் ரொம்ப அவசியம். அப்ப அந்த நோயாளிகளுக்கே அந்த நோன்பு கடமை இல்லைன்னு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான் அப்படிங்கும் போது இந்த நோன்பு வைக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் ஏற்படும் அப்படின்னு சொல்றதும் ஒரு தவறான கருத்துல தான் இருக்குது. நோன்பே ஒரு மருந்து என்றிருக்குமானால் நோயாளிகளுக்கு நோன்பிலிருந்து விலக்கு அளிப்பதில் எந்த நியாயமும் இல்லை. அதனால நோன்பு நோற்பதற்கு இது ஒரு காரணமாக கூறுவது தவறாகும். சரி, அப்பனாக்கா ரமலானுடைய நோன்பு பசியின் கொடுமையை வந்து உணர்றதுக்காகவும் இல்லை, உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்காகவும் இல்லை அப்படின்னாக்கா, அப்போ உண்மையாகவே ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு என்ன காரணம் சொல்லி பார்த்தோம்னாக்கா, அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குரான்ல என்ன சொல்லியிருக்கான்? நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்கு ஆக உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்களுக்கும் குறிப்பிட்ட நாட்களில் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான். சோ இந்த நோன்புங்கிறது வந்து கட்டாயம் வந்து கடமையாக்கப்பட்டதுடைய காரணத்தை வந்து அல்லாஹ்வே இவ்வளவு தெளிவா குர்ஆன்ல சொல்லியிருக்கான். சோ இந்த காரணத்தை தவிர வேற எந்த ஒரு காரணமுமே வந்து நம்மளுடைய நோன்பு வைக்கிறதுக்கு கடமையாக்கப்படல. சோ இந்த ஒரு அத்தியாயத்திலிருந்து, இந்த ஒரு வசனத்திலிருந்து நம்ம என்ன ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும்? நம்ம நோன்பு வைக்கிறது எதுக்காக? இறைவனை அஞ்சுவதற்காக மட்டும்தான் நம்ம மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சே தவிர மத்தபடி வேற எந்த ஒரு நம்மளுடைய கற்பனைக்குண்டான ரீசன்ஸ்க்காகவும் கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த நோன்பு வைக்கிறதுனால நமக்கு இரையச்சம் ஏற்படும். இந்த இரையச்சம் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அல்லாஹ் கூறுகின்ற காரணமாக இருக்குது. இப்ப உதாரணமா பார்த்தோம்னாக்கா, இப்ப நம்மளுடைய வீட்டுல நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நமக்கு சொந்தமான உணவு இருக்குது. அதை நம்ம பகல் நேரத்துல அல்லாஹ் கட்டளையிட்டதுனால நம்ம வந்து அதை சாப்பிடாம தவிர்த்துக்கிறோம். இப்ப நம்மளுடைய வீட்டுல நம்ம தனியா இருக்கும்போது நமக்கு பசி ஏற்படுது. வீட்டுல உணவு இருக்குது, ஆனா நம்ம என்ன செய்யறோம்? அதை வந்து நம்ம யாருக்கும் தெரியாம சாப்பிடணும்னு நினைச்சா நம்ம சாப்பிடலாம். ஆனா நம்ம அந்த மாதிரி சாப்பிட மாட்டேங்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம்? யாருமே பாக்கா கட்டி கூட என்னுடைய இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் பார்க்கிறான் அப்படி நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா? இந்த மாதிரியான இரையச்சம் தான் அல்லாஹ் தஆலா கேக்குறான். யாருமே பார்க்கலனாலும் அல்லாஹ் பார்க்கிறான் அப்படி நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா? இந்த மாதிரியான எண்ணம் வந்து நம்மளுடைய மனசுல ஆழமாக இருக்கிறதுனாலதான் நம்ம சாப்பிடுறது கிடையாது. யார் பார்க்காவிட்டாலும் இறைவன் பார்க்கிறான்ங்கிறதுக்காக நமக்கு சொந்தமான உணவை ஒதுக்குற நம்ம ரமலான் அல்லாத மாதங்களிலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நம்ப வேண்டும். நிச்சயமாக நம்ம ஹராமான விஷயங்களை செய்யும் பொழுது இந்த ஹலாலான உணவையே நம்ம ஒதுக்கியிருக்கோம் அல்லாஹ்வுக்காகங்கும் போது இந்த ஹராமான விஷயங்களை நம்ம செய்யறதுக்கு எவ்வளவு பயப்படணும் அப்படிங்கறத கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த மாதிரியான ஒரு ஆன்மீக பயிற்சி தான் நம்ம நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கான ஒரே காரணம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, யார் பொய்யான பேச்சுகளையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விடவில்லையோ அவர்கள் பசித்திருந்தாலும் தாகத்தில் இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. சோ பசியோடு இருக்கிறது மட்டுமே நோன்புடைய நோக்கம் கிடையாது அப்படிங்கறத இந்த விஷயத்துல நம்ம விளங்கிக்கணும். சோ நோன்பால் ஏற்படக்கூடிய பயிற்சி அப்படிங்கிறது நம்மள நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கறத நம்ம விளங்கிக் கொள்ளணும். இப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, உங்கள ஒருத்தவங்க நோன்பு வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட யாராவது சண்டைக்கு வந்தாலோ யாராச்சும் திட்டினாலும் நான் நோம்பாளி என்று கூறிவிடுங்கள்னு சொல்லியிருக்காங்க. சோ அவங்கள்ட்ட திரும்பவும் நம்ம வார்த்தைகளை விடக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது. நம்ம பொறுமையுடனும் ரொம்ப ரொம்ப அடக்கத்துடனும் நம்ம இந்த நோன்பு வச்சிருக்க நிலைமையில இருக்கணும். அப்படிங்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து ஒரு பக்குவத்தையும் ஒரு பயிற்சியும் கொடுக்குது. சோ ஓவராலா இப்ப நம்ம என்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, இந்த நோன்பு வைக்கிறதுக்கான காரணம் பசியோட கொடுமையை உணர்றதுக்காகவோ நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காகவோ இந்த மாதிரியான எந்த ஒரு காரணமும் கிடையாது. அல்லாஹ் தெளிவா குர்ஆன்ல சொல்லியிருக்கான், நம் மீது நோன்புங்கிறது வந்து இறையச்சத்தை ஏற்படுத்துறதுக்காக நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த நோன்புங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தையும் நிறைய ஒரு பக்குவத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நம்மளுடைய கேள்விக்குண்டான விளக்கம் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத நாங்க நம்புறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நினைக்கிறோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமாக அவங்களும் பயனடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.